அன்பர்களே வணக்கம், வணக்கம், வணக்கம் உறவுகளே. ஒரு 3 நாளாக ஒரு மனுஷன் லைவ் போட்டு லைவ் போட்டு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு போகிறேன். அந்த லைவ் நம்ம சேனல்லே இருக்காது, டெலிட் பண்ணிடுறேன். ஏன்னா யாருமே வர்றதில்ல. நானாக போட்டுட்ருக்கிறேன். ஆனால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பப்ளிக்னு தான் கொடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து வியூஸ் எதுவுமே வர மாட்டேங்குது. யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. 184 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. இருந்தாலும் யாரும் லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. யாராவது ஒரு ஆளாச்சும் வந்தாலாவது பரவாயில்ல. லிங்க் யாராவது ஒரு ஆளாவது வந்தால் கூட பரவாயில்ல. யாரும் வர மாட்டேங்கிறீங்க. என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு 10 நிமிஷம் லைவ் போட்டு போகலான் இருந்தேன். யாருமே வரல. யாராவது ஒரு ஆளாவது வருவாங்களா? யாராவது ஒரு ஆளாவது வருவாங்களா? ஒரு ஆளாவது யாரேனும் ஒருவர் வந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஆள்கிட்டயாவது பேசிட்டு போகிறேனே, யாருமே வர மாட்டேங்கிறீங்களே. நானும் ஆர்வமாக இருக்கேன், சரி நம்ம லைவ் போடலாம் அப்படின்ட்டு. யாருமே வர மாட்டேங்கிறீங்களே. பெருமானே பெருமானே, யாராவது இருக்கீங்களா? லைவில் யாராவது இருந்தால் கொஞ்சம் எட்டி பாருங்க. எங்களை கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள். நாங்களும் லைவ் போட்டு கொண்டிருக்கிறோம். யாரேனும் இருக்கிறீர்களா?
நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்தாலும் வர மாட்டேங்குதே. என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். யாராவது ஒன்று ரெண்டு ஆளாவது வரலாம். காலையில் லைவ் போட்டிருந்தேன். அப்போது அந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடை அதை பற்றி நான் பேசியிருந்தேன். லைவு யாரும் வரலை. வந்திருந்தால் தான் அந்த லைவில் நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படின்றது வந்து தெரிய வரும். வாங்க வாங்க வாங்க, யுவா பிந்து, யுவா பிந்து, வாங்க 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 வாங்க. வணக்கமுங்கோ வணக்கமுங்கோ, வாங்க. முதல் ஆள் நம்ம லைவுக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக வந்திருக்கீங்க. வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முத முறையாக எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு, எங்களுடைய சாமுண்டீஸ்வரி ஞானாலயத்துக்கு வந்திருக்கீங்க. வாங்க வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் போட்டு விடுங்க. இது வந்து ஒரு மனுஷன், புரியலையா உங்களுக்கு? இது வந்து ஒரு மனுஷன், ஒரு மனுஷன் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எங்க நம்ம டினோ பிரதர், டினோ பிரதர் யாரா லைன்ல இருந்தா வரலாம். நம்ம பங்காளி எங்க ஆளை காணோம். நம்ம பங்காளி தான் உங்களை விட ரொம்ப துடிச்சிட்டு இருந்தாப்புல, ஆளை காணோம். எப்படி விசேஷம் முடிஞ்சிருச்சா? எந்த ஊர், எந்த ஏரியா அந்த விசேஷம்? அந்த வேலவன் காவடி ஆட்டம் அது எந்த ஊர்? உங்க ஊர் தானா இல்லை பக்கத்து ஊரா? எந்த ஊர்? முடிஞ்சிருச்சா? என்ன விசேஷம்? எம்பெருமானே. சோமனூர்லையா? என்ன கோயில்? என்ன கோயில்ல விசேஷம்?
இங்கேயா? இங்கே ஒரு ஸ்பெஷலும் இல்லை, நான் தான் ஸ்பெஷல். ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விசேஷம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன விசேஷம் உங்கள் ஊரில்? எங்க பிந்து எங்க இருக்கிறாங்க? அவங்க நம்ம லைவை பார்க்க மாட்டாங்களா? அவங்க சேனல்ல உங்களுடைய வேலுண்டு வினை இல்லை பர்றா. ஓ, கோயில் சாப்பாடு அன்னைக்கு. ரைட்டு, செம்ம கட்டு கட்டியிருப்பீங்க போலாட்டுக்கே. ம், பரவாயில்லையே. நானும் கூட 2 நாள் லைவ் வந்தேங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 3 நாளாக லைவ் போட்டு கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டு இருந்தேன். யாருமே வர காணோம். கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டே இருந்தேன். அது எனக்கு சரியாகவும் போட தெரில. இன்னைக்கு தான் ஒரு யூடியூப்ல வந்து பார்த்தேன் எப்படி லைவ் போடுறது அப்படின்ட்டு. அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கேன். தெரியல என்னன்னு. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நான் லைவ் போடுறது உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? உங்களுடைய யூடியூப்க்கு ஏதாவது வந்துச்சா நோட்டிஃபிகேஷன்? எதுவும் வரலையா? ஏங்க டூயட் போடலாமாங்க? ஒரு ஆட்டை எந்த சேனலுக்கு உங்களுக்கு டூயட் போட்டு பார்க்கலாம். அப்போ உங்கள் வியூவர்ஸ் வந்து எங்களுடைய சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா ஒரு ஆட்டை? பிந்து கிட்ட வேணால் சொல்லுங்கள். யூடியூப்பில் அந்த டூயட் போடுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்காமா? லைவ்லேயே கான்வர்சேஷன் பண்ணுற மாதிரி 2 சேனல் வந்து யூடியூப் போடுற அந்த லைவ்ல பேசுகிற மாதிரி ஏதோ சம்திங் இருக்காமா? உங்களுக்கு வரலையா? ஓ அப்படியா, தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன்ஸில் வந்து நீங்கள் ஆள் கொடுத்து பெல் பட்டன் அமைச்சிருக்கணும். அப்போனா தான் வந்து வரும். ம், பிந்து இருக்காங்களா? யுவா பிந்து யூடியூப் சேனலுடைய தலைவி பிந்து அவர் இருக்காங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டாங்களா? நெட்வொர்க் கிடைக்கல. ஏங்க நான் தாங்க சொன்ன பேரை சொல்லுங்க. நீங்கள் நான் தாங்க நான் தாங்கன்னா யாருங்க? 2 பேரில் யாருங்க கமெண்ட் பண்ணுறீங்க? அதை சொல்லுங்க. நான் தாங்கன்னா பேரே நான் தாங்காவா? உங்களுக்கு வேற பேர் இல்லையா? என்னங்க நீங்கள் ஒரு கமாண்ட் சுற்றிட்டு இருக்கு. நெட்வொர்க்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது சாமி. நெட்வொர்க்கு இங்கே கிடைக்கல.
ஏங்க நாங்கள் சோமனூர்ல இருந்து பேசுகிறோங்க. பிந்தா தெரியலையே, நீங்கள் உங்களுடைய பேர் மாதிரி கமெண்ட் போடுறீங்களே, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? ஏங்க என்னங்க நீங்கள்? ம் சரி சரி. அப்புறம் உங்களோட லைவ் முடிஞ்சிருச்சா? நான் அதை கவனிக்கல. ஃபஸ்ட்டு வந்தேன், நெட்வொர்க் வந்து சரியில்லை எனக்கு, அது நெட்வொர்க்கே கிடைக்கல ஆக்சுவலாக, அதனால தான் வெளியே வந்துட்டேன் நான். திரும்ப நெட்வொர்க் இப்போ வந்துருச்சு. இன்னொரு 5 நிமிஷத்தில் லைவ் ஆஃப் பண்ணிடுவேன். நான் கொஞ்சம் வீடு போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஒரு சோப்பு இதெல்லாம் வாங்கணும், போகணும். நான் போயிட்டு வரேன். ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஆஃப் பண்ணிடுவேன் நான். அப்புறம் அடுத்த வாரம்தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கூடும்ல. சமையல் வந்து தோசை, தேங்காய் சட்னி சமையல். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து கோயில் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். நாளைக்கு லைவ் வரும்போது அந்த சொட்ட பையன் இருக்கான்ல, பேர் என்ன, தினோ, அவனை வந்து உங்கள் லைவ்ல நான் வந்து வச்சுக்கிறேன். அவன் தான் வந்து ஆர்வப்பட்டான், அவன் லைவுக்கு நான் வரணும் வரணும்னு. ஒரு நாளைக்கு காணுங்க, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, யாருமே வரல. எனக்கு தெரிஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் கூடுனா தான் ஆளுங்க வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். 180 பேருக்குள்ள எவனும் வரமாட்டான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஆரம்ப கால சும்மா யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் லைவில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக நிறைய கூடணும். ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 40K 50K வந்தால் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். 500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் மெம்பர்ஷிப்பே ஆக முடியும்னு சொல்லியிருந்தாங்க யூடியூப்பில். நான் பார்த்தேன், அந்த யூடியூப் ஸ்டூடியோ அந்த ஆப்பில் பார்த்தேன். பார்ப்போம் இந்த வாரம் எப்படின்னு பார்க்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கே வந்து 30K subscribers இருக்கிறாங்க, அவங்களுக்கே லைவு எனக்கு தெரிஞ்ச ஆமாம் 1-2 பேர் தான் வர்றாங்க. அப்போ நம்மளாம் காரணம், நம்மளாம் ஒரு சென்ட், அதாவது 180 தான் சென்ட் தான் வச்சுருக்கிறோம். 180 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் ஒரு ஆள் வர்றதுக்கே பெரிய மண்டப்பாடு அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த ஆடுகாலி குடும்பத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்ட லைவுன்னு சொன்னால் போதும், போட்ட உடனே சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க பாட்டுக்கு சௌரியத்துக்கு வர்றாங்க. பூரா லைனில் வரிசை கட்டி நிற்கிறாங்க. அந்த அம்மாவங்களாம் படிக்க கூட மாட்டேங்கிறாங்க, சும்மா அப்படியே ஹாய் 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 ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க.
என்னமோ நமக்கு அந்த மாதிரி விருப்பம் இல்லையே. நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொல்லலாம்னு இருக்கோம், ஆனால் கிடைக்குமான்னு தெரியல. நான் இன்னொரு லைவ் வேறு போவேன். இந்த ஒரு ஸ்ரீலங்காக்கார அம்மா ஒரு அம்மா போடுவாங்க, நிலோஜின்னு ஒரு அம்மா. அந்த அம்மா லைவ் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவாக பேசுவாங்க. அந்த அம்மா லைவில் வந்து உங்களை விட சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மி தான், 4900 தான் அவங்க சப்ஸ்கிரைபர்ஸே, 4.9K தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு லைவுக்கு வர்றவங்க நிறைய பேர் வராங்க, 80 40 பேர்லாம் வராங்க லைவுக்கு, நிறைய பேர் வராங்க. ஆனால் யுவா பிந்து யூடியூப் சேனல் நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டென்ட் நல்லா புதுசு புதுசாக போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, கேல தான் இருக்குது. நான் இப்போ சொன்ன நிலோஜியோடைய யூடியூப்ல கூட வந்து அவங்க 4.9K தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு 40 பேர் லைவுக்கு வராங்க, நிறைய பேர் வராங்க. நீங்களுமே வந்து கண்டென்ட்டான வீடியோஸ் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஷார்ட்ஸ்லாம் போடும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கண்டென்ட் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள் ஓன் கண்டென்ட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணாலுமே ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்க்கும்போது ஓன் கண்டென்ட்ஸ் எடுத்து தான் போடுறாங்க. அவங்க ஓனாக கண்டென்ட் எடுத்து தான் போட்டு ரீச் ஆகுறாங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் நான் நினைக்கிறேன். நமக்கு வந்து சினிமா கிடையாது, நம்மலாம் வந்து சும்மா சாமியார், ஆன்மீகம் மட்டும்தான். ஏதாவது ஒரு ஆன்மீகமாக கருத்து சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். எப்படி நம்ம மட்டும் என்ஜாய் பண்ணுவோம். ஒராட்ட உங்கள் லைவு கூட என்னோட லைவை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது பேர், என்கேஜ்மெண்ட் பண்ணி விடுங்க. அப்போனா அது ரெண்டு பேர் லைவில் பேசும்போது நல்லாயிருக்கும். லைவில் கமெண்ட் வர்றது படிக்கலாம். ஒராட்ட ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சாதாரணமாக வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே அந்த கமெண்ட்ஸ் எனக்கும் காட்டும் உங்களுக்கும் காட்டும்னு நினைக்கிறேன். உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பேசுகிற கமெண்ட்ஸ் அப்போ நல்லா என்ஜாயாக இருக்கும், எல்லாரையும் கலாய்க்கலாம், நல்லா இருக்கும் ஜாலியாக. அதுக்கு தான். என்ன கமெண்ட்ஸை காணோம், எங்கே இருக்கீங்க, ஆளை காணோம்? வீட்டுக்கு வந்துட்டீங்களா நீங்கள், இல்லை கோயிலில் இருக்கீங்களா? ஆப்பிரிக்காக்காரன் முடி வெட்டுறான்னு சொல்லி மண்டையை கொடுத்தா பைத்தியக்காரன் இந்த பக்கம் ஃபுல்லாக அரிச்சு எடுத்துட்டான். சரியா, இந்த பக்கம் ஃபுல்லாகவே மேலே குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக குறைச்சிருக்கான். மண்டை இது தார் ரோட்டில் அடிப்பட்ட மாதிரி இருக்கேன் மண்டை. இந்த பக்கம் ஃபுல்லாக அதிகமாக இருக்குது முடி, இந்த பக்கம் கம்மியாக இருக்குது. என்ன கருமத்தை வெட்டினாலும் தெரில. ஆனால் காசு கம்மி தான். இருந்தாலும் நம்ம வில்லேஜில் அவங்க ஆட்களுக்கு வெட்ட மாதிரி தான் வெட்டுவாங்க. அவங்க ஆட்கள்லாம் வெட்ட மாட்டாங்க, அப்படியே படக் அப்படியே எடுத்துருவாங்க. முடியவே ஃபுல்லாக டாப்பாக எடுத்துக்கிடுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி எடுக்க முடியலையே. நமக்கு நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி தான் பிடிக்கும். மொட்டை எடுத்தால் கேவலமாக இருக்கும். ஓ அப்படியா, சரி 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 சரி. மழையாங்க? மழை பெய்யுதா?
நல்லா வெயிட் போட்டேனோ? அடையாளம் தெரியலையோ உங்களுக்கு? சரியா வெயிட் போட்டேனோ? கன்னம்லாம் நல்லா பண்ணு மாதிரி ஊதிட்டோ? என்னமோ எனக்கு கமெண்ட்ஸு படிக்கிறது என்னமோ புதுசாக தெரியுது. என்னடா நம்மளாம் ஒரு ஆள், நம்ம ஒரு ஆள், நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஒரு கன்றாவி ஆரம்பிச்சுக்கிட்டு நம்மளாம் ஒரு ஆள் மதிச்சு கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. கிரேட். அதை விடுங்க, கமெண்ட் பண்ணுறத விடுங்க. நம்ம ஒரு ஆளுன்னு, ஆக்சுவலாக நான் ஒரு ஆளுன்னு என்னோட யூடியூப் சேனலுக்கு 184 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. இதுவே பெரிய ஆச்சரியமா இருக்குது. கால கொடுமை. நான் இப்போ காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு வந்து வியூஸ் கம்மியாக தான் போச்சு. இப்போ வந்து இப்போ வரைக்கும் ஒரு 945 வியூஸ் போயிருக்கு ஒரே நாளில். அதை பார்க்கலாம் எத்தனை பேருக்கு ரீச் ஆகாங்க. ஆனால் அந்த பழைய வீடியோ, முருகனுடைய வீடியோ, நம்ம குலதெய்வத்து கோயிலில் எடுத்த வீடியோ 5500 வியூஸ் போயிருக்கு. இது வியூஸ் மட்டுமே, லைக்குமே கொஞ்சம் கூடி தான் இருக்குது. ஒரு 3 நாளாக வந்து ஒரு சில வீடியோக்கள் மட்டும் வியூஸ் அதிகமாக போயிட்டே இருக்குது. ஆனால் அதுதான் வந்து ட்ரெண்டிங் ஆடியோஸு. ட்ரெண்டிங் ஆடியோஸ் எல்லாம் வந்து எடுத்து நம்ம சாமி பாட்டுக்கு, நான் எப்படின்னா இன்ஸ்டாகிராமில் இருந்து சாமி பாட்டை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்படியே அந்த ட்ரெண்டிங் ஆடியோ கூட அப்படியே சேர்த்து விட்டு எடிட் பண்ணி அனுப்புறது. அதனால தான் அந்த மாதிரி வருதோ எனக்கு தெரியல. நம்ம ஓனாலாம் வீடியோ போடுறதில்ல, நமக்கு ஓனாக வீடியோ போடவும் வராது. நம்ம ஒரு 1000 2000 கிட்டத்தட்ட எப்படியும் உங்களை மாதிரி தான் எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு 2 மில்லியன் 1 மில்லியனுக்கு ஆசைப்படக்கூடாது. என்ன அதுதான் போவோம், மெல்ல போவோம். இப்போ என்ன ஒரு அவசரமே கிடையாது. மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் வீடியோ போட்டே இருப்போம். அப்போ தான் வியூஸு அதிகமாகும், சப்ஸ்கிரைபர்ஸ் டெய்லி கூடுவாங்க. ஒரு உங்களை மாதிரியே ஒரு 30K எப்படி இருந்தாலும் ஒரு 10K வர்றதுக்காவது வருஷங்கள் ஆகலாம். ஓகே பாய், நானும் கிளம்புறேன். நான் சோப்பு வாங்கணும், மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் ஒரு கடைக்கு போய் சோப்பு வாங்கணும். இரவு வணக்கங்கள். நாளை சந்திப்போம். நாளை இல்லை, அடுத்த வாரம் சந்திப்போம். நாளை உங்கள் சேனலுக்கு நான் வரேன்.